நீங்கள் உங்கள் வாழை இலை நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க, என்ன மெத்தடில் இருக்குன்னு நான் பார்த்துக்கிடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் அதை அப்போ வாழை கொஞ்சம் லேசாக சருவில் புள்ளி அடிச்சிருக்குனாங்க. அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு இப்போ ஜெயம் அடிங்க, ஜெயம் அடிச்சுட்டு அடுத்த டைம் மாறிடும், அடுத்த ட்ரிப்பு நீங்கள் நானோ கிரீன் அடிங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அடித்து ஒரு 10 நாள் நல்ல ஒரு அந்த புள்ளியெல்லாம் இலைக்கருகள்லாம் மாறிட்டு நல்ல பசுமையாக நல்லா வந்துட்டு அவங்க சொன்ன மாதிரி. அடுத்தாப்புல நம்ம ஒரு அடுத்த ஸ்டெப்பு ஒரு 15 நாள் கழிச்சு ஒரு நானோ கிரீன் அடித்தேன். தோட்டம் நல்ல ஒரு குழு குழு குழுன்னுட்டு நல்ல பசுமையாக நல்ல இயற்கை நல்லா இருக்குது சார். அதனால் 3 வருஷமாக அதை பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய எவ்வளவோ செலவு கம்மி, நல்ல ஈல்டு நல்லா இருக்குது. நம்ம உரம் 40,000 50,000 ரூபாய்க்கு உரம் எடுப்பேன், ரசாயன உரம். இப்போ வெறும் 3 ஏக்கருக்கும் நான் ஒரு 10,000 தான் அடித்து செலவழி பண்ணேன். அப்போது நம்ம எத்தனையா நாலில் ஒரு பங்கு தான். ஆமாம் ஆமாம், இதுக்கு முன்னாடி பயன்படுத்த முன்னாடி எப்படி இருந்துச்சு?
இருந்தது இல்லைங்களா? இல்லை தோட்டம் ஃபுல்லாக இருந்ததுங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், தோட்டம் ஃபுல்லாக இருந்துச்சு.
இது
இப்போ நான் அடித்த பிறகு இந்த இது அடிக்கிறதுக்கு முன்னாடி உள்ள இலை
இதான் இப்படிதானே பாதிப்பு இருந்தது.
பாதிப்பு இருந்துச்சு. இப்போ அடித்த பிறகு மேலே இலைகள்லாம் ஒன்றுமே அப்படி இல்லை, அது மேலே இறங்கெல்லாம் மாறிட்டு.
ஓகே. ஓ, ஒரு இலை கூட அது மாதிரி இல்லை.
இது அடிக்கிறதுக்கு முன்னாடி உள்ள இலை அடி இலை.
Okay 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 okay.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வணக்க விவசாய தோழர்களை, மீண்டும் ஒரு அருமையான விவசாய களத்தில் சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கோம். ஏரல் தாலுக்கா ராஜபதின்ற கிராமத்திலிருந்து நம்ம பேசுகிறோம். முத்து ராமலிங்க வேல் அவர்களுடைய ஐயாவனுடைய தோட்டத்திலிருந்து தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இங்கே வந்து வாழை பண்ணியிருக்காரு. இவருடைய விவசாய வாழ்வியல் முறை எப்படி இருக்குது, இந்த இரிகேஷன் மெத்தட்லாம் வேறு மாதிரி நம்ம என்ன பார்த்தீங்கன்னா காவேரி பெல்ட்டெல்லாம் எப்படி போட்டிருப்பாங்களோ அந்த மாதிரி அமைப்பு வச்சுருக்காரு. ஸோ அதை பற்றியும் விவரமாக பேசலாம். அதுவும் இல்லாமல் நம்மளுடைய டாக்டர் விவசாயத்தின் இடுபொருளான நானோ கிரீன் டாக்டர் ஜெயமாலாம் வாங்கி பயன்படுத்தியிருக்காரு வாழை தோட்டத்துக்கு. எப்படி ரிசல்ட் இருக்குன்னு அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு போகிறோம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம். நான் தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் தாலுகா ராஜபதி கிராமம். அப்பா பேர் வந்து சுப்பிரமணியன், என்னுடைய பேர் முத்துராமலிங்கவேல். ஐயா நான் வந்து இப்போ 3 வருஷமாக இந்த இயற்கை முறையில் சாகுபடி செஞ்சுட்டு வரேன்.
ஐயா, இப்போ doctor nano green liquid fertiliser வாங்கி பயன்படுத்தியிருக்கீங்க.
ஆமாம்
டாக்டர் விவசாயத்தை பற்றி விவரம் உங்களுக்கு எப்படி தெரிய வந்ததுங்க ஐயா?
சார், நான் வந்து விவரம் வந்து நான் செல்லில் அப்பப்போ யூடியூப் அதெல்லாம் பார்ப்பேன். பார்த்ததுனால இந்த நானும் டாக்டர் நானோ கிரீன் நிறைய அந்த பூவுக்கு, வாழைகளுக்கு, மஞ்சள் இப்போ எல்லாத்துக்குமே அடித்து நான் ஒவ்வொன்றும் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப்போது நம்ம சரி, நம்ம இது வரைக்கும் இயற்கை விவசாயம் நம்ம இப்போ 30 வருஷமாக நான் விவசாயம் பார்க்க இயற்கை விவசாயத்தில் நம்ம போகலை. நம்ம அது சரி நம்ம மண்ணுக்கு சாத்தியமாகுமான்னு நானும் அதை செய்யலை. சரி ஒரு திருப்பி செஞ்சு பார்ப்போமே, சரி எப்படி தான் இருக்குன்னு பார்ப்போமே நீட்டு நானும் அந்த யூடியூப்பில் நான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டா எல்லாமே கொடுத்துருந்தாங்க, நம்பர் எல்லாமே அட்ரஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. அப்போ நான் ஃபோன் பேயில் ஆர்டர் பண்ணி சார்ட்ட பேசினேன், தொலைவு தொடர்பில் பேசினேன். சார் இந்த மாதிரி எப்படி இருக்குது சார், நான் எங்களுக்கு அனுப்ப முடியுமா, நான் எங்கள் தூத்துக்குடி மாவட்டம். ஐயா நான் எதுனாலும் கொரியர் எங்கேனாலும் நம்ம அனுப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படின்னாங்க. அப்போ நீங்கள் உங்கள் வாழையில நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க, என்ன மெத்தடில் இருக்குன்னு நான் பார்த்துக்கிடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் அதை அப்போ வாழை கொஞ்சம் லேசாக சருவில் புள்ளி அடிச்சிருக்குனாங்க. அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு இப்போ ஜெயம் அடிங்க, ஜெயம் அடிச்சுட்டு அடுத்த டைம் மாறிடும், அடுத்த ட்ரிப்பு நீங்கள் நானோ கிரீன் அடிங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அடித்து ஒரு 10 நாள் நல்ல ஒரு அந்த புள்ளியெல்லாம் இலைக்கருகள்லாம் மாறிட்டு நல்ல பசுமையாக நல்லா வந்துட்டு அவங்க சொன்ன மாதிரி. அடுத்தாப்புல நம்ம ஒரு அடுத்த ஸ்டெப்பு ஒரு 15 நாள் கழிச்சு ஒரு நானோ கிரீன் அடித்தேன். தோட்டம் நல்ல ஒரு குழு குழு குழுன்னுட்டு நல்ல பசுமையாக நல்ல இயற்கை நல்லா இருக்குது சார். அதனால் 3 வருஷமாக அதை பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய எவ்வளவோ செலவு கம்மி, நல்ல ஈல்டு நல்லா இருக்குது. நம்ம உரம் 40,000 50,000 ரூபாய்க்கு உரம் எடுப்பேன், ரசாயன உரம். இப்போ வெறும் 3 ஏக்கருக்கும் நான் ஒரு 10,000 தான் அடித்து செலவழி பண்ணேன். அப்போது நம்ம எத்தனையா நாலில் ஒரு பங்கு தான்.
ஐயா, இப்போ கதலி வாழைக்கு வந்து நம்ம டாக்டர் நானோ கிரீன், அது டாக்டர் ஜெயம்லாம் வாங்கி பயன்படுத்தியிருக்கீங்க.
ஆமாம், 10 லிட்ரு ஸ்ப்ரே டேங்கு.
எப்படி பயன்படுத்தியிருந்தீங்க?
அந்த 10 லிட்டருக்கு 10 மில்லி, ஒரு லிட்டருக்கு 10 மில்லி, அப்போ 100 மில்லி ஒரு டேங்கு, 100 மில்லி போட்டு நான் பசை போட்டு ஸ்ப்ரே பண்ணேன் சார்.
ஸ்ப்ரே பண்ணீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க.
இலை வழியாக மேலேருந்து குருத்துலேருந்து அப்படியே அடிச்சு விட்டேன் அடி வரைக்கும்.
என்ன ஸ்ப்ரேயரில் அடிச்சிங்க? மேலே அடிக்கிறதுக்கு மரம் ஃபுல்லாக நனைகிற மாதிரி அடிச்சிங்களா எப்படிங்க? இலை வழியாக அடிச்சிங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த ஸ்ப்ரே நம்ம சார்ஜஸ் ஸ்ப்ரே தான். அது வந்து நம்ம லென்த்தை கூட்டிக்கலாம், அது சுருக்கிக்கலாம்.
ம்.
அதில் நம்ம இழுத்தோம்னா லென்த்தை கூட்டிக்கலாம். அதை கொஞ்சம் மேலே தூக்கி பிடிச்சோம்னா மேலே கொண்டு வரைக்கும் அடிச்சுக்கலாம்.
எத்தனை நாள் இடைவெளியில் அடிச்சிங்க?
ஆமாம், ஒரு 15 நாள் இடைவெளியில் அடித்தேன்.
எத்தனை நாளில் உங்களுக்கு அந்த மாற்றம் தெரிஞ்சது? இப்போ செடி பாதிப்பாக இருந்தது, இந்த வாழை பாதிப்பாக இருந்தது, நம்ம இடுபொருள் வாங்கி பயன்படுத்தின பிறகு எத்தனை நாளில் உங்களுக்கு மாற்றம் தெரிஞ்சதுங்கய்யா?
ஆமாம் ஆமாம். ம் நாலே நாளில் மாற்றம் தெரிஞ்சுது.
ம்
ஆனால் வாழை தண்ணி உள்ள காணுக்குள்ள நிற்கணும், தண்ணி இல்லாமல் அடிக்கக்கூடாது.
ம் ஆ
தண்ணி கிடந்தா தான் அதை எடுத்து கொடுக்கும். நம்ம அதை வேறு வழியாக போய் அதை நம்மளுக்கு அது ரிசல்ட் ஒழுங்காக நம்மளுக்கு தெரியும். தண்ணி இல்லாமல் அடித்தோம்னா அது பூரா வேஸ்ட்டாக ரிசல்ட் தெரியாது.
சரிங்க. அதனால் தண்ணி நிறுத்தி தான் நம்ம வந்து
ஆமாம், தண்ணி நிறுத்திக்கிட்டு ஒவ்வொரு பொருளும் அடிக்க சொல்ல தண்ணி நிறுத்திக்கிட்டு தான் அடிக்கணும்.
தண்ணி நிறுத்தி தான் அடிக்கணும்.
ஆமாம் ஆமாம்
ஐயா, இப்போ ஜெயம் வாங்கி பயன்படுத்தியிருக்கீங்க.
ஆமாம்.
ஜெயம் எப்படி பயன்படுத்துனீங்க? எதுக்காக ஜெயம் வாங்கியிருந்தீங்க?
சேயம் வந்து நம்ம வாழையில் கருகள் இருந்துச்சு, இலைக்கருகள்.
ம்.
அப்போ நான் ஐயா கிட்ட நான் ஃபோன் பண்ணி தொடர்பு கொண்டேன். அப்போ இந்த மாதிரி சார் இந்த இலைக்கருகள் இருக்குது, அதுக்கு எதுவும் மாற்றங்கள் அப்போ வந்து ஜெயமுனி நாங்கள் இலைக்கருகளுக்கு நம்ம போட்டிருக்கோம், ஜெயமுனி வாங்கி அடிங்க, ஒரு முறை அடிங்க அடிங்க, அது ஒரு உங்களுக்கு அந்த கருகள் மாறிடும் அப்படின்னாங்க.
ஓகே.
சரி, அதனால் சார்ட்ட நான் தொடர்பு கொண்டு நம்ம ஜெயம் ஆர்டர் பண்ணி ஜெயம் வாங்கி இதே மெத்தட் தான், ஒரு லிட்டருக்கு 10 மில்லி தான், அதே மாதிரி 10 லிட்டருக்கு 100 மில்லி தான் வாங்கி ஒரு ஏக்கருக்கு ஒரு பாட்டில் 1 லிட்டரு தான் அடித்தேன்.
ம். ஓகேங்க.
3 ஏக்கர் 3 பாட்டில் தான் அடித்தேன். 3 பாட்டில் ஸ்ப்ரே பண்ணால் அதே இது ஒரு வாரத்தில் 10 நாளில் ரிசல்ட்டு தெளிவாக தெரிஞ்சுது.
ம்
அது அப்படி அடுத்த இலைகள் வர்றதுல அப்படியே எந்த கருகளும் இல்லை, எதுவுமே இல்லை. இல்லைன்னா இலை மேலே வர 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 கருகள் தான் அடிச்சிருந்துச்சி.
ம்.
ஆனால் சரி, ஜெயம் வந்து அடித்த பிறகு 10 நாளில் ரிசல்ட் நல்லா இருந்துச்சு. நல்ல இலை நல்லா பசுமையாக தான் இருந்துச்சு.
ஓகேங்க.
அதனால் மாற்றம் நல்லா முழு மாற்றம் தெரிஞ்சுது.
ஓகேங்க.
ஆமாம் ஆமாம். இதுக்கு முன்னாடி பயன்படுத்த முன்னாடி எப்படி இருந்துச்சு?
இருந்தது இல்லைங்களா? இல்லை தோட்டம் ஃபுல்லாக இருந்ததுங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். தோட்டம் ஃபுல்லாக இருந்துச்சு.
இது
இப்போ நான் அடித்த பிறகு இந்த இது அடிக்கிறதுக்கு முன்னாடி உள்ள இலை
இதான் இப்படி தானே பாதிப்பு இருந்தது.
பாதிப்பு இருந்துச்சு. இப்போ அடித்த பிறகு மேலே இலைகள்லாம் ஒன்றுமே அப்படி இல்லை.
ஓகே. ஓ, ஒரு இலை கூட அது மாதிரி இல்லை.
அது மேலே இறங்கெல்லாம் மாறிட்டு இது அடிக்கிறதுக்கு முன்னாடி உள்ள இலை அடி இலை.
Okay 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 okay.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சரிங்க சரிங்க. இப்படி தான் இருக்கும். இது இந்த இதுக்காக தான் நீங்கள் வாங்கி பயன்படுத்திருந்தீங்க.
ஆமாம் ஆமாம். வாங்கி பயன்படுத்தணும். மற்ற இலைகள்லாம் நல்ல பசுமையாக இருக்குது, வேறு எந்த இதுவுமே இல்லை.
Okay okay.
ஆமாம் ஆமாம்.
வாழை விவசாயிகள் கவனத்திற்கு இது மாதிரி வந்து இலை புள்ளி இலை கருகள் மாதிரி வருங்க. இது சிக்கோடகா வந்து மெயினாக அதிகமாக பாதிப்பு வரும். இது ஒரு பூஞ்சையினால் வரக்கூடிய ஒரு நோய்.
ம். சரி சரி.
அதனால் நீங்கள் வந்து டாக்டர் ஜெயம், நம்மளுடைய டாக்டர் விவசாயத்தின் இடுபொருளை வந்து டாக்டர் ஜெயம் வாங்கி பயன்படுத்தினீங்கன்னா இதுக்கு வந்து சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். ஐயாவினுடைய தோட்டத்தில் இது அதிகமாக பாதிப்பு இருந்திருக்கு.
ஆமாம்
இதை பயன்படுத்தின பிறகு தான் இது அடி இலைங்க, மேல் இலைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு.
ஆமாம். மேலே. ஆமாம்
அதுக்கு பிறகு nano green liquid fertiliser வாங்கி பயன்படுத்தியிருக்காரு. இன்னும் சூப்பரான ரிசல்ட் கிடைச்சிருக்கு.
ஆமாம்
அவர் தோட்டத்தில் இந்த என்னுடைய பதிவுகள் பண்ணுறப்ப இந்த விஷயத்தை காட்டணும்னு நினச்சோம். அதனால தான் பாருங்கள், இந்த இது மாதிரி தான் நம்ம சிக்கோடாக்கா இலைப்புள்ளி வரும்னு வச்சுக்காங்களேன். இது வந்து ரொம்ப கிளியரான இலைகள் வந்து மேலே இருக்குது பாருங்கள்.
ஆமாம்
இங்கே பாருங்கள், இவருடைய தோட்டத்தில் இப்போ அடி இலைகள்லாம் வந்து பாதிப்பு இருந்தது. மேல் இலைகள் பாருங்கள், மேல் இலைகள் எந்த பாதிப்பும் இல்லை.
ஆமாம்.
ஐயா, ஒரு விவசாயியாக இருந்து நீங்கள் சொல்லுங்கள், டாக்டர் விவசாயத்தின் இடுபொருள் வாங்கி பயன்படுத்தலாமா வேண்டாமா?
அருமையாக பயன்படலாம், எந்த மாற்றுக்கருத்தும் கிடையாது. நம்ம யோசிக்காமல் நம்ம பண்ணலாம். டாக்டர் நானோகிரின் அவ்வளோ ஈல்டு அவ்வளோ சூப்பராக இருக்குது.
சரிங்க. விவசாயிகள் வாங்கி விவசாயிகளுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க இதை பற்றி?
விவசாயிகள்ட்ட நான் ஒவ்வொரு விவசாயிகளும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். இந்த மாதிரி நான் கேட்காங்க, இது என்ன அடிச்சீங்க, வாழை நல்லா இருக்குன்னு கேட்காங்க. நான் டாக்டர் நானோகிரின் அடித்தேன் அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கு பிறகு அவங்க அதை ரெண்டாவது அதை மூவ் பண்ணி அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வர மாட்டேங்காங்க. அதனால தான் நம்ம ஒரு சார்ட்டை சொல்லி ஒரு பதிவு நம்ம ஏரியாவில் போட்டுருவோம், அதனால் அது ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம அதை போட்டுருவோம்.
சரி, கண்டிப்பாக இதை பார்க்குற அனைத்து விவசாயிகளுக்கும் புரிதல் ஏற்பட்டிருக்கும்னு நினைக்கிறோம்.
ம்.
இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா கதலி வாழைக்கு வந்து டாக்டர் விவசாயத்தின் இடுபொருளான doctor Jayam doctor nano green liquid fertiliser வாங்கி முத்துராமலிங்கவேல் ஐயா அவர்களின் தோட்டத்தில் வந்து கதலி வாழைக்கு பயன்படுத்தியிருக்கார். இதனுடைய ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவருடைய முழுமையான உரையாடல் வந்து இந்த பதிவில் இருக்குது. நீங்கள் வந்து முழுமையாக பார்த்துக்கலாம். இந்த வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏரல் தாலுக்காவில் ராஜபதி அப்படின்ற ஒரு கிராமத்திலிருந்து தான் அந்த பதிவு நம்ம பண்ணியிருக்கோம். வந்து பார்த்திங்கன்னா இங்கே தூத்துக்குடி மாவட்டத்தில் அதிகமாக வந்து வாழை சிறப்பாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த வழியில் இந்த ஒரு ஐயாவினுடைய தோட்டத்தில் கதலி வாழை எப்படி பண்ணியிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் வந்து முழுமையான விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு. இவருடைய சில விவசாய முறைகளை பற்றியும் சொல்லியிருக்காரு. நம்மளுடைய மெடுபொருள் வாங்கி எப்படி பயன்படுத்தியிருக்கார், இவங்களுடைய சில விவசாய நுணுக்கங்களையும் சொல்லியிருக்காரு. இந்த பதிவை வந்து முழுமையாக பாருங்கள், சில விஷயங்கள் உங்களுக்கு புரிய வரும். அடுத்த பதிவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி, வணக்கம் ஐயா.